தேவ மன்னிப்பு. பிரியமானவர்களே, தப்பு செய்யும் பொழுது, குற்றம் செய்யும் பொழுது ஒன்று மன்னிப்பு அல்லது தண்டனை. அது உலக வழக்கு. ஆண்டவரும் அப்படித்தான் செய்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலேயும் புதிய ஏற்பாட்டு காலத்திலேயும் தேவன் நீதிபரர், சர்வலோகத்தின் நியாயாதிபதி. நீதி செய்யாமல் இருப்பாரோ, நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? கர்த்தர் மனுபுத்திரர்களை கண்ணோக்கி பார்த்து கொண்டேதான் இருக்கிறார். ஆனால் ஒரு வித்தியாசம், உலகத்திலே தப்பு செய்தால் தண்டனை என்பது நீதிமன்றம். எந்த குற்றம் செய்தாலும் அந்த குற்றத்துக்கு ஏற்ற ஒரு தண்டனை சட்டத்தில் உண்டு. ஆனால் மனிதர்களாகிய நாம் தப்பு செய்யாதவர்கள் யார் இருக்கிறார்? குற்றம் செய்யாதவர்கள் யார் இருக்கிறார்? ஏதோ குற்றத்தில் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் சிறையில் இருக்கிறார்கள், கண்டுபிடிக்கப்படாதவர்கள் வெளியே இருக்கிறார்கள். உலகமே ஒரு சிறை கூடம். சிலர் கம்பிகளுக்கு பின்னாலே இருக்கிறார்கள், சிலர் கம்பிகளுக்கு முன்னாலே இருக்கிறார்கள். ஆனால் அத்தனை பேரும் படுபாவிகள் என்பதுதான் கர்த்தருடைய பார்வையில இருக்கின்றது பிரியமானவர்களே. ஆகையினாலே அத்தனை பேருக்கும் மன்னிப்பு அவசியப்படுவதனாலே, தப்பு செய்யாத மனிதர்கள் யாரும் இல்லாததுனாலே, எல்லாரும் பாவம் செய்து எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனதினாலே, அதாவது கெட்டு போனதினாலே என்று ரோமர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வரும் அந்த வார்த்தையினுடைய பொருள் என்னவென்றால், எல்லாரும் அழுகிய பழங்கள் போல மாறினதினாலே, ஒரு அழுகிய பழம் பயன்படுத்தப்படவும் முடியாது, மற்றவர்களும் அதை பயன்படுத்த முடியாது. இவ்விதமாக பாவம் செய்ய செய்ய ஒரு மனிதன் தன்னை பயன்படுத்த முடியாத மனிதனாக இருக்கிறான். மற்றவர்களுக்கும் இந்த பய மனிதனால் எந்த பயனும் இல்லாமலும் போய்விடுகின்றது. குடிகாரர்களால் யாருக்கு பயன் பிரியமானவர்களே? ட்ரக் அடிக்கிறவர்களால் யாருக்கு பயன் பிரியமானவர்களே? பல பல பெண்கள் பின்னால் போகிறவர்களால் யாருக்கு பயம் பிரியமானவர்களே? யாருக்கு பலன்? பலன் கிடையாது. அவன் ஒரு அழுகிய பழம் என்று வேத புஸ்தகம் சொல்லுகின்றது. ஆனால் மன்னிப்பு வேண்டுமே, எல்லாரும் அழுகிய பழங்கள் தானே, மன்னிப்பு வேண்டுமே. பிரியமானவர்களே, உலகத்திலேயே உலகத்திலேயே மன்னிப்பு என்பதை பற்றி பேசும் ஒரே புத்தகம் வேத புத்தகம். வேறு எந்த புத்தகத்திலேயும் மன்னிப்பு என்பது இல்லை பிரியமானவர்களே. மன்னிப்பு என்பதை கொடுக்கும் ஒரே நபர் இயேசு கிறிஸ்து பிரியமானவர்களே. அவரால் அல்லாமல் வேறு ஒருவராலும் மன்னிப்பு இல்லை பிரியமானவர்களே. ஆகையினாலேதான் கடவுள் இல்லாமல் மனிதன் இல்லை, இயேசு இல்லாமல் கடவுள் இல்லை. இயேசுவை கண்டவன் கடவுளை கண்டவன். அப்படி காணும் பொழுது அவன் மன்னிப்பை கண்டவன் பிரியமானவர்களே. அதனாலே இந்த மாலை வேளையிலே உங்களிடத்துல மன்னிப்பு, தேவ மன்னிப்பை பற்றி, மனுஷ மன்னிப்பை பற்றி அல்ல பிரியமானவர்களே. மன்னிக்கிறேன் என்று சொல்லுவார்கள், மனதார மன்னித்தார்களோ?
மன்னித்த பெற்று அது மறப்பார்களோ? ஒரு ரெண்டு வருஷம் கழித்தாலும் அதை குத்தி காட்டுவார்களே. பிரியமானவர்களே, மனிதன் சொல்லும் அந்த மன்னிப்பல்ல. மனிதனுக்கு மன்னிக்கக்கூடிய திறமை இல்லை பிரியமானவர்களே, மன்னிக்கக்கூடிய ஒரு விருப்பமும் இல்லை பிரியமானவர்களே. ஆனால் தேவன் மனிதனை மன்னித்து விட்டார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே மன்னித்து விட்டார். அவ்வளவுதான் பிரியமானவர்களே. அந்த விபரத்தை மனிதர்கள் புரிந்து அவரிடத்திலே போய் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே எனக்கு மன்னித்தீரே, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவ்வளவுதான் பிரியமானவர்களே. அதை விசுவாசிக்கிறேன். இயேசுவே, நீர் எனக்கு சிலுவையிலே என்னுடைய பாவத்தை மன்னித்தீரே, எனக்கு இவ்வளவு வயதாகி விட்டதே, எவ்வளவோ பாவம் செய்திருக்கிறேனே, என் மனம் என்னை குத்துகின்றதே, என்னை மன்னித்து விட்டீரே என்று இன்னைக்கு சொன்னார்களே, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறோம். பிரியமானவர்களே, மன்னிப்பு என்பது பாவ மன்னிப்பு என்பது சந்தோஷம் தருவது. அது பாவ மன்னிப்பின் சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை ஒரு மனிதன் ஒரு பெண்ணிடம் பெற முடியாது, ஒரு பெண் ஒரு ஆணிடம் பெற முடியாது, பணத்தில் பெற முடியாது, பதவியில் பெற முடியாது, புகழில் பெற முடியாது, எதிலும் பெற முடியாது. மற்ற அத்தனை சந்தோஷங்களும் சந்தோஷம் இல்லை பிரியமானவர்களே. உண்மையான சந்தோஷம் எது? என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கின்றது, இயேசு என்னை மன்னித்திருக்கிறார். இதை போல ஒரு சந்தோஷம் இந்த உலகத்தில் இல்லை பிரியமானவர்களே. அந்த மன்னிப்பை பற்றி இந்த மாலை வேளையிலே நாம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக கர்த்தருடைய சமூகத்திலே கற்றுக்கொள்ளப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்படிப்பட்ட கூட்டங்களை நடத்த வேண்டும், இப்படிப்பட்ட கூட்டத்திற்கு வர வேண்டும் என்ன வாஞ்சை பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆம் பிரியமானவர்களே, ஆம் பிரியமானவர்களே, கடவுள் கடவுள் மனுஷனை ஒரு பாவியாக சிருஷ்டிக்கவில்லை, கெட்டவனாக சிருஷ்டிக்கவில்லை. அவன் கெட்டு போவதற்காக கர்த்தர் சிருஷ்டிக்கவில்லை. அப்படியானால் ஏன் அந்த பழ அந்த மரத்தை அவர் ஏதேன் தோட்டத்திலே வைத்தார் என்று நாம் நம்முடைய மனதிலே யோசிக்கலாம் பிரியமானவர்களே. அப்ப அந்த மரம் இல்லாவிட்டாலும் மனிதன் மனிதன் கெட்டுத்தான் போயிருப்பான் பிரியமானவர்களே. மனிதன் கெட்டு போனதற்கு காரணம் என்ன? அவனை ஒரு மாடாக, ஆடாக, ஒரு குருவியாக கர்த்தர் சிருஷ்டிக்கவில்லை பிரியமானவர்களே. ஐந்து அறிவுள்ளவனாக மனிதனை கர்த்தர் சிருஷ்டித்திருப்பார் என்றால் அந்த நாய் கெட்டின கெட்டுக்குள்ளேயே அது எந்த கட்டு எந்த கட்டிலே கெட்டப்பட்டதோ, எந்த எந்த தூணிலே கெட்டப்பட்டதோ அதே தூணிலே தான் இருக்கும். அந்த சங்கிலி பத்து அடி இருக்கும் என்றால் அந்த பத்து அடிக்கு மேலே அந்த நாய்க்கு போக முடியாது. ஐந்தறிவு பிரியமானவர்களே. ஆனால் கர்த்தர் மனிதனை, என்னையும் உங்களையும் உலகத்தில் உள்ள அனைவரையும் தேவ சாயலிலே சிருஷ்டித்தார். தேவ சாயல் என்பது என்ன பிரியமானவர்களே? பிரியமானவர்களே, தேவ சாயல் என்பது என்ன? சிந்திக்கக்கூடியவர்களாக சிருஷ்டித்தார். பகுத்து அறிவு என்பது என்ன? அனைத்தையும் பகுத்து அறிவதும், நன்மை எது தீமை எது என்று பார்ப்பதும், நன்மையை சூஸ் பண்ணுவதுமே பகுத்தறிவு பிரியமானவர்களே. அருமையானவர்களே, பகுத்தறிவை துர்ப்பிரயோகம் செய்யும் பொழுது மனிதர்கள் பிழை பண்ணுகிறார்கள்.
பிரியமானவர்களே, அந்த மரம் காரணம் அல்ல, ஆறு அறிவு காரணம். தேவன் நம்மை தேவ சாயலாக சிருஷ்டித்தது காரணம். பிரியமானவர்களே, கர்த்தர் பிரசங்கி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுவது போல, இதோ தேவன் மனுஷனை செம்மை உள்ளவனாக செம்மை உள்ளவனாக உண்டாக்கினார். தேவன் மனுஷனை கெட்டவனாக உண்டாக்கவில்லை பிரியமானவர்களே. தேவன் மனுஷனை செம்மை உள்ளவனாக உண்டாக்கினார். அவர்களோ அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை தேடிக்கொண்டார்கள். சோதோமிலிருந்து ஆரம்பித்தார்கள். ஆணோடு ஆண் கெட்ட பழக்கம் செய்தார்கள். இப்பொழுது நாம் படிக்கிறோம், பெண்களோடு பெண் கெட்ட பழக்கம் செய்கின்றார்கள். சோதோம், சோடமைஸ்ட், லெஸ்பியனைஸ்ட். பிரியமானவர்களே, மனிதர்கள் அதற்கு அநேக விளக்கங்களை கொடுக்கிறார்கள். பிரியமானவர்களே, யூரோப் நாட்டிலே ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கும் பொழுது வால் போஸ்ட் இருக்கின்றது ஜெர்மன் தேசத்திலே. என்னை எம்பியாக மாற்றினீர்கள் என்றால் ட்ரக் அடிப்பதை ஒரு சட்டமாக நான் கொண்டு வருவேன், உங்களுக்கு தண்டனையே வராது என்று சொல்லி அநேக உபாய தந்திரங்களை மனிதர்கள் உருவாக்கி கொண்டார்கள். நாம் நல்லபடியாக பாவம் செய்வதற்கு பக்குவமான வழிகளெல்லாம் உருவாக்கி கொள்வோம், உருவாக்கி கொள்வோம். பிரியமானவர்களே, மனிதர்கள் தங்களை தாங்களே கெடுத்துக் கொண்டார்கள். அதற்கு காரணம் கர்த்தர் கொடுத்த கிருபையை அவர்கள் துர்ப்பிரயோகம் செய்தார்கள். செம்மை உள்ளவனாக உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் கர்த்தர் சிருஷ்டித்தார். பகுத்தறிவு உள்ளவனாக, அனைத்தையும் பகுத்தறியக்கூடியவனாக, எல்லா பகுத்தறிவும் அவனுக்கு கொடுத்தார். பிரியமானவர்களே, ஏதேன் தோட்டத்தில் டிராக்டர் கிடையாது. ஆனால் அத்தனையும் பண்படுத்த உழுது கொள்ள உழு அதை அதை பண்படுத்தி அது விவசாயம் செய்வதற்கு ஆதாமிற்கு அவ்வளவு பிசிக்கல் பலன் இருந்தது. பிரியமானவர்களே, அவ்வளவு பலன் இருந்தது. அவனுக்கு எந்த விதமான ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் அவசியப்படவில்லை. அத்தனை பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் ஜந்துக்களுக்கும் அவன் பெயர் கொடுத்தான். பிரியமானவர்களே, மொழி என்பதே நவுனில் இருந்து ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது அருமையான பிரியமானவர்களே. அத்தனை அத்தனை ஞாபக சக்தி, அத்த அத்தனை விதமான சிந்தனை சக்தியோடு கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்தார். பிரியமானவர்களே, சூது அறியாத மனிதர்களாக சிருஷ்டிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, பகலிலே குளிர்ச்சியான வேளையிலே ஆண்டவரே அப்படி வருகை தந்து அவர்கள் எல்லாரும் ஒன்றாக உலாவுகிறார்கள் என்றால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. பிரியமானவர்களே, கர்த்தரில் மகிழ்கிறவர்களாக கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்தார். பிரியமானவர்களே, ஆனால் அவர்களோ அவர்களோ அநேக உபாய தந்திரங்களை உருவாக்கினார்கள். இன்னும் உருவாக்குவார்கள், இன்னும் உருவாக்குவார்கள். அருமையானவர்களே, அருமையானவர்களே, நம்முடைய நாட்டிலே முப்பத்தைந்து வயதிற்கு கீழே இருக்கிற ஜனத்தொகை சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட், அறுபத்தைந்து நூற்றுக்கு அறுபத்தைந்து பேர் நம்முடைய நாட்டில் பிலோ தேர்ட்டி ஃபைவ். அதிலே ஒரு ஆசீர்வாதம் இருக்கின்றது. நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய இளைஞர்கள் நமக்கு ஒரு புது இந்தியாவை கொடுக்க முடியும். ஆனால் அதிலே ஒரு பயமும் இருக்கின்றது. நம்முடைய இளைஞர்கள் குடிக்கும், வெறிக்கும், சூதுக்கும், மதுவுக்கும், ட்ரக்குக்கும், கெட்ட பழக்கங்களுக்கும், ஆணோடு ஆணுக்கும் பெண்ணோடு பெண்ணுக்கும் போவார்கள் என்றால் நவ இந்தியா என்பது முடியாது. அமெரிக்கா எவ்வளவு பெரிய நாடு பிரியமானவர்களே. அவருடைய ஜிடிபியையும் நம்முடைய ஜிடிபியையும் பார்க்கும் என்றால் அது எவ்வளவு பெரிய நாடு பிரியமானவர்களே. ஆனால் அமெரிக்கா தேய்வதற்கு காரணம் என்ன? சட்டையை கலத்துவது போல மணி மனைவிகளை அவர்கள் கழற்றி விடுகிறார்கள். எத்தனை டிவோர்ஸ் பிரியமானவர்களே. நம்முடைய நாடு எவ்வளவு கலாச்சாரம் உள்ளது பிரியமானவர்களே. கல்யாணம் என்பது ஷார்ட் டேர்ம் அல்ல, லாங் டேர்ம் அல்ல, லைஃப் டேர்ம். பிரியமானவர்களே, விவாக ரத்து என்பது நம்முடைய சபையில் உள்ள எந்த குடும்பத்திலும் இடம்பெறக்கூடாது. கர்த்தர் மனிதனை அப்படியாக சிருஷ்டித்தார். அருமையான சகோதர சகோதரிகளே, மனிதன் தன்னை தானே கெடுத்துக் கொள்கிறான். பிரியமானவர்களே, நம்முடைய நம்முடைய ஹோல் திங் நம்முடைய ஹோல் திங் பிரியமானவர்களே, it all comes out of our heart. நம்முடைய இருதயம் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, நம்முடைய ஆட்டிடியூடு, நம்முடைய நடத்தை, நம்முடைய கேரக்டர். ரஸ்கின் சொல்லுவது போல character is lost, everything is lost. பிரியமானவர்களே, நம்முடைய ஆட்டிடியூடு, நம்முடைய ஆட்டிடியூடு, அதுக்கு எவ்வளவோ முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. நம்முடைய நடத்தை, ஆட்டிடியூடு, ஸ்கில் அவசியம்தான், நாலேஜ் அவசியம்தான். ஆனால் அதற்கு முந்தி நமக்கு வேண்டியது ஆட்டிடியூட். ஆட்டிடியூட், ஸ்கில், நாலேஜ் என்று கூறுவார்கள். அதாவது ask, A S K, attitude, skill, knowledge. இந்த ஆஸ்க் மாடல் இல்லை என்றால் ஒரு குடும்பம் வளர முடியாது, ஒரு தேசம் வளர முடியாது. In every situation we have to apply the ask, ask model. Attitude, பிரியமானவர்களே, ஸ்கில், நாலேஜ் மூன்றும் உங்களுக்கு வேண்டும், நமக்கு வேண்டும், நாளைக்கு பரீட்சை எழுத போகிற பிள்ளைகளுக்கு வேண்டும், எல்லாருக்கும் வேண்டும் பிரியமானவர்களே. The power of holiness, the power of the mind of Christ. பிரியமானவர்களே, கர்த்தர் இதை நம்ம எல்லாருக்கும் கொடுப்பாராக. இதை நாம உருவாக்கி கொள்ள முடியாது, நாம உருவாக்கி கொள்ள முடியாது. நாம எப்படி நம்மை நம்ம எவ்வளவுதான் பண்ணாலும் பாருங்க, நம்முடைய ஓல்டு மேன் வரத்தான் செய்வான் பிரியமானவர்களே. நம்முடைய பாவம் என்றால் நான் நேற்று சொன்னது போல ஒரிஜினல் சின் எப்பொழுதும் அந்த ஆக்சுவல் சின்னுக்கு நேராக நம்மை புஷ் பண்ணி கொண்டு தான் இருக்கின்றது பிரியமானவர்களே. ஆனால் இந்த இடத்திலே தான் உங்களுக்கும் எனக்கும் இயேசு வருகிறார்.
இயேசு கடந்த காலத்தில் உள்ள எல்லா பாவங்களை குறித்தும் உத்தம மனஸ்தாபத்தோடும் இயேசுவின் மேல் மெய்யான விசுவாசத்தோடும் நாம் வரும் பொழுதே நம்மை மன்னிக்கிறார், நம்மை மன்னிக்கிறார். மன்னிக்கும் அந்த கிருபை பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தும் பரிசுத்த ஆவியானவர். அதற்கு பிறகு பிரியமானவர்களே, மனிதர்கள் உலகத்திலே இரண்டு கால்களால் நடக்கின்றார்கள். ஆனால் விசுவாசிகள் உலகத்திலே முழங்காலிலே நடக்கணும். பிரியமானவர்களே, பரலோகம் வரைக்கும் நீங்களும் நானும் முழங்காலிலே நடக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு மாலையும் ஒவ்வொரு இரவும் நமக்கு இது ஒன்றுதான் துணை. பிரியமானவர்களே, இது வைத்துக் கொண்டு இருப்போம் என்றால் அதை புரொடெக்ட் பண்ண முடியும். அந்த தெய்வீக தொடர்பை, இயேசுவின் பிரசன்னத்தை, பரிசுத்த ஆவியானுடைய மெல்லிய சத்தத்தை, ஏசாயா முப்பது இருபத்தி ஒன்று கூறுவது போல, நீங்கள் உங்களுக்கு பின்னாலே ஒரு சத்தம் கேட்கும். இடது பக்கம் போ, வலது பக்கம் போ, அங்கே போகாதே, இங்கே போகாதே, தெளிவாக உங்களுக்கு கேட்கும். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானுடைய மெல்லிய சத்தம். ஆகினாலே இந்த மாலை வேளையில தாழ்மையோடு உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் இன்றைக்கு சில ஸ்ட்ராங் கமிட்மெண்ட்ஸ், அதில் முதலாவது கமிட்மெண்ட் நீங்கள் எடுக்க வேண்டியது, முழங்காலிலே நடப்பேன், வசனத்திலே நடப்பேன், மெல்லிய சத்தத்தை கேட்டு நடப்பேன். இந்த மூன்று திரும்ப திரும்ப நீங்களும் நானும் சொல்லிக்கொண்டே இருக்கணும். இந்த உலகத்தில் நான் முழங்காலிலே நடப்பேன், இந்த உலகத்திலே நான் வசனத்திலே நடப்பேன், இந்த உலகத்திலே பரிசுத்த ஆவியானவரின் மெல்லிய சத்தத்திலே நடப்பேன். பிரியமானவர்களே, மனிதனை பாவம் வாழ விடுவதில்லை. பாவம் என்பது பயங்கரமானது. பாவம் என்பது பயங்கரமானது. பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, இந்த பாவம் என்பது நம்மை வாழ விடுவதில்லை, வாழ விடுவதில்லை. பிரியமானவர்களே, வசனங்கள் அதற்கு ஏராளம் இருக்கின்றதனால் ஒன்று ரெண்டை நான் கூற விரும்புகிறேன். உன் பாவம் உன் வீட்டு வாசல் படியில் படுத்திருக்கும். உன் பாவம் உன் வீட்டு வாசல் படியில் படுத்திருக்கும். அதில் பொருள் நல்ல பொருள் பிரியமானவர்களே. ஒரு தடவை தப்பு செய்த பிறகு இந்த தப்பு எப்பொழுதும் நம்ம கண் முன்னாலே நிற்கும். எங்க போனாலும் நம்ம கண் முன்னாலே நிற்கும். நம்ம தப்பு செய்யும் பொழுது அந்த தப்பு நம்முடைய மண்ணை விட்டு போகாது. நம்ம எங்கெல்லாம் கால் வைக்கோமோ அந்த மண்ணெல்லாம் நம்மளை உணர்த்தும். நம்ம தப்பு செய்யும் பொழுது அந்த தப்பு நம்மளோட போயிடாது. அந்த தப்பு அப்படியே நம்ம பிள்ளைகளுக்கு பாஸ் ஆகும், நம்ம பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கு பாஸ் ஆகும், அப்படியே சந்ததிக்கெல்லாம் பாதிக்கும். நம்ம தப்பு செய்யும் பொழுது பிரியமானவர்களே, அது நம்முடைய ஞாபகத்தை விட்டு போகாது. அதுக்கு பேர் தான் கில்ட் என்று சொல்லுகிறார்கள். அந்த பிரியமானது எப்பொழுதும் உள்ள இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நம்ம வீட்டுக்குள்ள வரும் பொழுதெல்லாம் நம்ம படியை மிதித்து ஏறுவதல்ல, நம்ம செய்த பாவத்தை மிதித்து மிதித்து வீட்டுக்குள்ள வரோம். நம்ம செய்த பாவத்தை மிதித்து மிதித்து வெளியே வருகிறோம். அதான் நம்முடைய பொருள். உன் பாவம் உன் வீட்டு வாசல் படியிலே படுத்திருக்கும். ஆனால் இன்றைக்கு மாலையிலே கர்த்தருடைய ஜனங்களாகிய நீங்கள் சொல்ல முடியும், இயேசு என்னை மன்னித்திருக்கிறார், என்னுடைய வாசல் படி அவர் சுத்தம் பண்ணி இருக்கிறார். முத்தம் தெளிக்கிறோம் பிரியமானவர்களே, ரொம்ப நல்லதுதான். ஆனால் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட வேண்டும் பிரியமானவர்களே. நம் அத்தனை பேருடைய வீட்டு வாசலிலும் அப்படி தெளிக்கப்படும் பொழுது நாம் சந்தோஷத்தோடு நம்முடைய வீட்டில் இருப்போம்.
குடும்ப ஜெபம் இருக்கும், கைதட்டி பாட்டு பாடுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் சந்தோஷத்தோடு கூட கர்த்தருக்குள் இருப்போம் பிரியமானவர்களே. அதுதான். ஆனால் அது இல்லை என்றால் இன்னொன்று வசனம் வருகின்றது. எண்ணாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல இப்படி சொல்கின்றது, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும், உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும். பிரியமானவர்களே, இது ரொம்ப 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 கஷ்டமான ஒன்றுதான். பாவத்தை செய்து விடுகிறோம், பாவத்தை செய்து விடுகிறோம். ஆனால் அதை பின்பு அதை களைந்து போட முடியாமல் இருக்கிறோம். அது நெஞ்சுக்குள் போய் விடுகின்றது, இருதயத்திற்குள் போய் விடுகின்றது, சிந்தனைக்குள் போய் விடுகின்றது. தனிமையில் இருக்கும் பொழுது நம்மை மிரட்டுகின்றது. பிரியமானவர்களே, உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும். பாவம் செய்த பிறகு மனிதன் தப்பவே முடியாது. பிரியமானவர்களே, எங்கே ஓடுவேன் பாதகனானேன், பாவம் எங்கும் என்னை சூழும், ஆதரிக்க யாரால் கூடும் என்று மனிதர்கள் பாவம் செய்த பிறகு மனிதர்களை பாவம் துரத்தும். பிரியமானவர்களே, ஓர் நாள் நாம் பிடிபடுவோம். பிரியமானவர்களே, பாவம் செய்துவிட்டு தப்பவே முடியாது. பிரியமானவர்களே, சீக்கிரமாக சீனாவிலே ஒலிம்பிக் விளையாட்டு போட்டி வருகின்றது. பிரியமானவர்களே, அனைவரும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருடம் ஒலிம்பிக்கிலேயும் தொடர்ந்து வந்த அடுத்த ரெண்டு ஒலிம்பிக் விளையாட்டு போட்டியிலேயும் மூன்று ஒலிம்பிக் விளையாட்டு போட்டியிலே நூறு மீட்டர் ஓட்டத்திலே போலந்து தேசத்தை சேர்ந்த ஸ்டெல்லா வால்ஸ் ஸ்டெல்லா வால்ஸ் என்ற பெண் மூன்று ஒலிம்பிக் போட்டத்தில் ஓட்டத்தில் நூறு மீட்டர் ஓட்டத்தில் மூன்று ஒலிம்பிக் போட்டியிலே நூறு நூறு மீட்டர் ஓட்டத்தில் த்ரீ டைம்ஸ் அவள் அவள் கோல்டு மெடல் எடுத்தாள். ஃபர்ஸ்ட் வந்தாள். நாலாவதுல தோற்றாள். அமெரிக்க ஐக்கிய நாட்டை சேர்ந்த ஹெலினா ஸ்டெஃபன்ஸ் ஹெலினா ஸ்டீஃபன்ஸ் அவள் அவளை ஜெயித்தாள். நூறு மீட்டரில் ஸ்டெல்லா வால்ஸ் போலந்து தோற்றாள். உடனே ஸ்டெல்லா வால்ஸ் அதை புரொட்டஸ்ட் பண்ணினாள். ஹெலினா, அமெரிக்க ஐக்கிய நாட்டை சேர்ந்த பெண் ஹெலினா என்னை ஜெயித்தாள், ஆனால் அவள் ஒரு பெண் அல்ல, அவள் ஒரு ஆண் என்று சொல்லி அவள் ஒரு அப்பீல் பண்ணினாள். போலந்து நாடு அவளை சப்போர்ட் பண்ணினது. ஸ்டெல்லா ஸ்டெல்லா வால்ஸ் மூன்றாவது தடவை ஜெயித்தவள் நான்காவது தடவை அவள் ஜெயித்திருக்க வேண்டும். ஆனால் ஹெலினா அவளை ஜெயித்ததற்கு காரணம் ஹெலினா ஒரு பெண் அல்ல, ஒரு ஆண். பிரியமானவர்களே, ஹெலினா எத்தனையோ டெஸ்டிங்குள் போக வேண்டியது இருந்தது. மிகவும் ஹியூமிலியேட் பண்ணப்பட்டாள். எத்தனையோ மாதங்களானது. கடைசியிலே ஹெலினா ஒரு பெண் என்று சொல்லி நிரூபித்து விட்டார்கள். பிரியமானவர்களே, அதற்கு பிறகு நாற்பத்தி நாலு வருஷங்கள் கடந்தது. நாற்பத்தி நாலு வருஷங்கள் உன் பாவம் உன்னை தொடர்ந்து பிடிக்கும். பிரியமானவர்களே, நாற்பத்தி நாலு வருஷங்களுக்கு பிறகு அருமையானவர்களே, மூன்று முறை நூறு மீட்டர் ஓட்டத்திலே முதலிலே வந்து கோல்டு மெடல் எடுத்தவர் ஸ்டெல்லா வால்ஸ் நாற்பத்தி நான்கு வருஷங்களுக்கு பிறகு பிரியமானவர்களே, போலந்து நாட்டிலே ஒரு தெரு சண்டையிலே மாட்டிக்கொண்டாள். அப்பொழுது அவள் சுட்டு கொல்லப்பட்டாள். அப்பொழுது அறிந்தார்கள் அவள் ஒரு ஆண்.
அவள் பெண் அல்ல, அவள் ஒரு ஆண். கண்டுபிடித்தார்கள். பாவம் பிரியமானவர்களே, நாம் பாவம் செய்துவிட்டு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் என்று மறைத்து விடலாம். பிரியமானவர்களே, ஓர் நாள் யாராக இருந்தாலும் பிரியமானவர்களே, எந்த மனிதனாக இருந்தாலும் பிரியமானவர்களே, பாவம் செய்துவிட்டு தப்ப முடியாது. இதனாலே தான் நமக்கு தப்பிக்க கூடிய ஒரு வழி வேண்டும். அந்த வழி சிலுவை. இயேசு கிறிஸ்து தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அப்படி அறிக்கை செய்யும் பொழுது என்னுடைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுகிறேன் என்று சொல்கிறார். ஏமி கார்மிக்கலமால் அதற்கு சொல்லுவார்கள். அந்த சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டுவிட்டு ஆண்டவர் ஒரு சின்ன நோட்டீஸ் போர்டு ஒன்று வைக்கிறாராம், நோ ஃபிஷிங் here. இங்க யாரும் வந்து மீன் பிடிக்க கூடாது, அந்த பாவத்தை யாரும் திரும்ப யாரும் எடுக்க முடியாது. அந்த பாவத்தை அவர் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட்டு விடுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எவ்வளவு எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தகவல் நமக்கு இருக்கின்றது. இயேசு மன்னிக்கிறார், இயேசு பாவங்களை மூடுகிறார். பிரியமானவர்களே, முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம் ஒன்று இரண்டாவது வசனங்களே உங்களுக்கு பராம தெரியுமே. அந்த கிருபையை ஆண்டவர் உங்கள் எல்லாருக்கும் கொடுத்திருப்பார். சந்தோஷம். கொடுக்கலன்னா இன்னைக்கு ராத்திரி நீங்க கேட்டு வாங்கி கொள்ளணும். இப்பவுமே உங்க மனசுல ஜெபம் பண்ணாரு, இப்ப தந்துடுவாரு. இது ரொம்ப லேசானது பிரியமானவர்களே. It's just a matter of asking. மனசுல கேட்டுருங்க, ஆண்டவர் மன்னித்து விடுமே ஐயா, அவ்வளவு செய்திருக்கேன் உண்மைதான். கன்ஃபஸ், ஒன்றும் மறைக்கவே வேண்டாம். ஏன்னா அவர் தான் எல்லாம் தெரியுமே, எல்லா இருதயங்களும் ரகசியங்களும் அறிந்தவர் அவர். ஆண்டவர்கிட்ட போய் நம்ம ஓப்பன் அறிக்கை கேட்டுருணும் பிரியமானவர்களே, மன்னித்து விடுவார் பிரியமானவர்களே. ஆனால் தப்ப முடியாது. அந்த மன்னிப்பு கேட்காத வரைக்கும் நீங்களும் நானும் தப்பவே முடியாது பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ரோமர் ஏழு இருபத்தி நாலிலே பரிசுத்த பவுல் ஒருவர் கூறுகிறாரே, அதற்கு ஒரு நல்ல பொருள் இருக்கிறது பிரியமானவர்களே. அந்த நாட்களிலே ரோம தேசத்திலே யாராவது ஒருவன் இன்னொருவனை கொலை செய்து விட்டால் அவன் யாரை கொலை செய்தானோ அந்த மனிதனுடைய பிரேதத்தை கொலை செய்தவனுடைய முதுகில வைத்து கட்டி விடுவார்கள் பிரியமானவர்களே. அவன் அந்த அந்த பிணத்தை முதுகில வைத்துக் கொண்டு எங்க போனாலும் அந்த மு- பிணத்தை முதுகில வைத்துக் கொண்டு போகணும். உட்கார்ந்த முதுகில இருக்கும், படுத்தாலும் அந்த மொ- பிணம் படுத்தாலும் இருக்கும். அவனால யாரும் அதை அவுக்க முடியாது. அவன் ரோட்டில் போகும்போது கத்துவான், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரம் என் பின்னால இருக்குதே, கட்டி விட்டார்களே, யாராவது அவிழ்க்க முடியுமா? ஒருவரால் அவிழ்க்க முடியாது பிரியமானவர்களே. அதுதான் பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதரும் அவனுடைய இதயத்துக்குள்ளே அந்த அப்படியே கெட்டுப்பட்டு கெட்டு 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 கெட்டாக அதிகமாக இருக்கின்றது. பாரம் தாங்க முடியவில்லை பிரியமானவர்களே. அதை யார் அவிழ்க்க முடியும் அருமையானவர்களே? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர. அதற்கு தானே கடவுள் கர்த்தராகிய தேவன் இவ்வளவாக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, உங்களுடைய வேத புத்தகத்திலே உங்களுக்கு வெளிச்சம் இருக்கும் என்றால், இல்லாவிட்டால் நான் வாசிக்கிறேன், நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஆனால் நீங்கள் மீகா தீர்க்கதரிசியினுடைய புத்தகத்துக்கு வாருங்கள். பழைய ஏற்பாட்டிலே ஆயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது பக்கம், ஒன் ஜீரோ செவன் ஃபைவ். நீங்கள் மீகாவுக்கு வாருங்கள். அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு உறவாடல் நடைபெறுகின்றது, தேவனுக்கும் மனிதர்களுக்கும். அதுல இடையில மீகாவும் வந்து சேருகிறார். மீகா ஒன்று மூன்று முதல் ஐந்து நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். இதோ கர்த்தர் தமது ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு வருகிறார். அவர் இறங்கி பூமியின் உயர்ந்த இடங்களை மிதிப்பார். மெழுகு அக்கினிக்கு முன்பாக உருகுகிறது போலவும், மலைகளிலிருந்து பாயும் தண்ணீர் தரையை பிளக்கிறது போலவும், பர்வதங்கள் அவர் கீழே உருகி பள்ளத்தாக்குகள் பிளந்து போகும். இது எல்லாம் யாக்கோபினுடைய மீறுதலின் நிமித்தமும் இஸ்ரவேல் வம்சத்தாருடைய பாவங்களின் நிமித்தமும் சம்பவிக்கும் என்று கூறுகிறார். யாக்கோபின் மீறுதலுக்கு காரணம் என்ன? சமாரியா அல்லவோ? யூதாவின் மேடுகளுக்கு காரணம் என்ன? எருசலேம் அல்லவோ? பாருங்கள், தேவனுடைய பரலோகத்திலிருந்து இந்த சத்தங்கள் வருகின்றது பிரியமானவர்களே. முதல் சத்தம் பாவம், இரண்டாவது சத்தம் பாவத்திற்கு காரணமாக இருந்தவர்கள், மூன்றாவது சத்தம் தேவ கோபம். பிரியமானவர்களே, அந்த மூன்று வரும் பொழுது பிரியமானவர்களே, ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், ஆறாவது அதிகாரத்துக்கு வாருங்கள். ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் புரட்டினால் வந்துவிடும். பிரியமானவர்களே, ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது பக்கம், ஒன் ஜீரோ செவன் நைன், ஆறாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே அவ்வளவு தேவ கோபத்தை பற்றி சொல்லிவிட்டு தேவன் ஒன்று சொல்லுகிறார் பாருங்கள். என் ஜனமே, என் ஜனமே, நான் உனக்கு என்ன செய்தேன்? நீ ஏன் இப்படி பாவம் செய்யற? நான் எதனாலே உன்னை व्यசனப்படுத்தினேன்? எனக்கு எதிரே உத்தரவு சொல். உத்தரவு சொல்ல முடியல, உடனே மனசு குத்துது. அப்ப மீகா வந்து என்ன சொல்றான் பாருங்க, ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து என்னோடு கூட வாருங்க. என்னத்தை கொண்டு நான் கர்த்தருடைய சந்நிதியில வந்து உன்னதமான தேவனுக்கு முன்பாக பணிந்து கொள்ளுவேன்? பிரியமானவர்களே, என்ன உடைவு பாருங்க.